ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டுட்டேன். சரியா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு. சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு தான் அடுத்து ஒரு வீடியோ போடுறேன். என் பொழப்ப பாருங்கடா. வீட்டு வேலையும் பார்த்து வீடியோவும் போட்டு ஐயோ யோ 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 அப்பா என்னால் முடியலை. சரி, கடவுள் கொடுத்தது நம்மளை வந்து இருக்கிற இடத்துலையே நம்மளை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழிகாட்டியிருக்காருன்னா அதை வந்து நம்ம மதித்து நம்ம வந்து வீடியோ போடணும். ஏன் அப்படின்னா எத்தனையோ பேர் இன்றைக்கி இந்த காட்டு வேலைக்கு போகிறவங்க, கட்டட வேலைக்கு போகிறவங்க, இந்த ஆஃபீஸ் போகிறவங்க எவ்வளோ பேர் ஒரு நாள் ஐநூறுரூவா ஆயிரரூவா சம்பளத்துக்காக கஷ்டப்படுறீங்கன்னு தெரியும். லொங்கு லொங்குன்னு போய் பிள்ளைய போய் சாப்பிட்டது கருவாட்டு குழம்பு, அதான் ஒரே ஏப்பமாக வருது. பிள்ளைய கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டு திருப்பி ஆஃபீஸ்க்கு போய் திருப்பி அங்கேருந்து பிள்ளைய கூட்டிகிட்டு திருப்பி வர்ற எத்தனையோ பெண்கள் வந்து எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க. ஏன்னா வீட்டில் ஒரு ஆண்கள் மட்டும் வேலை பார்த்தா எதுவுமே பண்ண முடியாதுங்கிறனால ஒரு பெண்களும் கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. சரியா, அப்படி தான் இருக்கும்போது நமக்கு கடவுள் இருந்த இடத்துலையே சாப்பிட்றத வீடியோ போட்டாலும் சரி, துணி காய போடுறத எடுத்தாலும் சரி, துணி துவைக்கிறத எடுத்தாலும் சரி, பாத்திரம் கழுவுறத எடுத்தாலும் சரி, நமக்கு ஒரு வரம் கொடுத்துருக்காரு. இருந்த இடத்துலயே சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வரம் அப்படிங்கும்போது அதை நம்ம காப்பாற்றிக்கணும். அதனால் நம்ம வந்து எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம தப்பாக சொல்லக்கூடாது. புரியுதா? நான் என்ன சொன்னேன், இப்போ தான் ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் ஒன்று பார்த்தேன். என்ன கம்யூனிட்டி போஸ்ட்டுன்னு பார்ப்போமா? ரெண்டு பேரும் எப்படி மக்களை முட்டாளாக்குறாங்க, இதில் எத்தனை மக்கள் ஏமாந்து போயிருக்கீங்க, என்ன ஏது அப்படிங்கிறத உங்கள் எல்லாத்துக்குமே நான் காட்டுறேன், இருங்க. அப்படியே இவங்க காலையில் வீடியோ போட்டு எப்படியே அப்படியே அக்கா இருட்டறையில் தான் பேசுவாங்க. சரியா, என்னமோ இப்போ இது பண்ணியிருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, இவர் உட்காந்துக்கிட்டு வா நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து வாழலாம், அந்த அம்மா அங்கே உட்காந்துக்கிட்டு நீ முதல்ல இப்போ போய் புள்ள குட்டி இப்போ பேரனோட வந்து ஒரு வாரம் போய் இரு, எல்லாம் நல்லது கெட்டது பாரு, அதுக்கு பின்னாடி நான் வர்றேன். ஏண்டி எடுவட்ட நாதாரிசி வெக்கம் கட்டவளே, உன்னை எல்லாம் ஓத்தா உம்மா நல்லா கிழிக்க வேண்டியது. ஒரு ஏற்கனவே அவனே ஒரு டெட் பாடி மாதிரி தின்ன தட்டில் எச்சையை கழட்டி குப்பையில் போட மாட்டான். குண்டியில் போட்டிருக்க சட்டியை கழட்டி கக்கூசுக்குள்ளே போடுவேன், கழட்டி போட்ட குளிக்கிற துணிமணியை தூக்கி பாத்ரூமுள்ள போடுவேன். ஒரு செருப்பை கழுவுனா கூட ஒரு காலை கழுவிட்டு உள்ளே வர மாட்டேன். ஒரு டீ குடிச்ச ஒன்றுமே இல்லை, நல்லா இருந்தாங்க. இதில் என்ன கிடக்கு? நாலு சட்டை. இது ரெண்டு நாளாக நான் இருக்கிற துணிமணி பூரா துவைச்சு துவைச்சு கொண்டு எல்லாம் காய போட்டேன். மிஷினுக்குள்ளே ஒரு ரவுண்டு கிடக்கு. நானும் இதை எடுப்பேன், இல்லை அழுக்காக இருந்தால் கொண்டு போய் மிஷினில் போடுவேன், இல்லை மடித்து வைப்பேன், இல்லை மடிக்க சொல்லுப்பான்னு பார்த்தேன். நான் வந்து அதை எடுக்கிறதாக ஐடியாவே கிடையாது. இவனா எப்போ அதை அழுக்காக இருக்குன்னு சொல்லி மோந்து கூட, ஏன்னா ஒரு ஒருத்தி இருக்கிறான்னா அவளை அளவோடு பயன்படுத்துகிறான். என்னமோ நீ என்னமோ கழட்டி போட்ட சட்டியை எடுக்கிறதுலேருந்து தின்னு போடுற எச்சையை வலிச்சு போடுறதுலேருந்து சோறு திங்கிறப்ப இதை வந்து இப்போ கருவாட்டு குழம்பு வச்சுருந்தேன். நல்லா தின்னியா நாலு தட்டு சோறு தின்னியான்னு வச்சுக்கோங்க, என்னை யாரும் தப்பால எடுத்துக்காதீங்க. தின்னவன் உருளைக்கிழங்கு எதுக்கு போட்ட நல்லா கேட்கணும். இவனுக்காக நான் உருளைக்கிழங்கு திங்கக்கூடாது, இவனுக்காக நான் முட்டை திங்கக்கூடாது, அதெல்லாம் காலம் மலையேறி போச்சு. இனிமேல் நான் என்ன குழம்பு வச்சு நான் என்ன சாப்பிட்றணும், உன் குடும்பத்துக்கு போய் இப்படி தான் அதை போடாத இதை போடாத இப்படி சம அப்படி சம நான் அதிகாரம் பண்ணுவிய? சமைச்சு வைக்கிறது தானே திம்ப, நீ சமைச்சு தானே திம்ப. இனிமே என் உடம்புக்கு என் ஆரோக்கியத்துக்கு என் பிள்ளைங்க வந்து வ வளர்ந்து அதுக்கு கல்யாணம் காட்சி பண்ணி பேரம்பேத்தி எடுக்கிற வரைக்கும் நான் ஆரோக்கியமாக இருக்கணும். சாப்பாடு விஷயத்தில் உனக்காக நான் இறங்கி போனது, மற்ற விஷயத்தில் உனக்காக நான் இறங்கி போனது, அதெல்லாம் இனிமேல் நடக்காது. நல்லா கேட்டுக்கங்க. ஒரு கருவாட்டு குழம்பு வச்சேன், அதில் கொஞ்சம் வெஞ்சனமாக நிறையா அள்ளி போட்டால் அள்ளி வச்சு திங்க நல்லாயிருக்கும் அப்படின்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், மொச்சை, மாங்காய், முட்டை, உருளைக்கிழங்கு ஆறு போட்டிருக்கேன். நான் என்ன சொல்கிறேன்னா இந்த ஆறுலேயுமே மொச்சை ஒத்துக்காது. அப்புறம் வந்து அது என்னதுங்க கருவாடு, அதுவும் சாப்பிடக்கூடாது. முட்டை சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு சாப்பிடக்கூடாது. ரெண்டே ரெண்டு ஐட்டம் தான் நீ சாப்பிடலாம், புரியுதா? இந்த ரெண்டு ஐட்டத்தை மட்டும் போட்டு நான் எப்படி கருவாட்டு குழம்பு வைப்பேன்? எல்லாரும் நல்லா நியாயமாக பேசுங்க. கருவாட்டு குழம்புனா நாலஞ்சு காயை போட்டு வச்சு நல்லா உனக்கே மஞ்சச்சீரை அரைச்சி ஊற்றி நல்லா கா வச்சா தானே உப்பு உடப்பா நல்லா திங்க முடியும். அப்படிங்கும்போது இந்த உருளைக்கிழங்கு நீ போட்டிருக்க கூடாது. முட்டையை எதுக்கு போட்ட அப்படின்னா முட்டையை போடுறேன், கொட்டையை போடுறேன். நீ மூடிக்கிட்டு கிடக்கிற கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் எடுத்து சூப்பி போட்டு திங்க வேண்டியதாடா வெண்ண. நீ ஒ ஒரு ஆளுக்காக நான் சாப்பாடு எல்லாத்தையும் ஆறு வருஷமாக நான் அப்படி தாங்க இருந்தேன். ஐயோ உனக்கு முட்டை சேராதே, முட்டை திங்கிறத பார்த்தா ஆசை வந்தாலும் முட்டை தின்றுவானே பாவமே அப்படிலாம் நினச்சேன். எனக்கு உடம்புல தெம்பு வேணும்ல. நான் வந்து இவ்வளோ தூரம் வீடியோ போடுறேன், இவ்வளோ வீட்டு வேலை செய்கிறேன் அப்படின்னா எனக்கு பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய புரோட்டீன் சத்து எல்லாமே குறைய ஆரம்பிச்சிச்சு. அதை நான் ஒரே வார்த்தை சொன்னேன், நான் சமைப்பேன், உனக்கு முட்டை பிடிக்கலையா குழம்ப மட்டும் ஊற்றி தின்னுட்டு முட்டையை விட்டுரு, இல்லையா கொஞ்சோண்டு ரசம் வச்சு தர்றேன், ரெண்டு வடகத்தை பொரிச்சுக்க, இல்லை ஏதாவது ஒரு காயை வந்து ஒரு ரெண்டு கத்திரிக்காயோ இல்லை ஏதோ ஒரு காயை பொரிச்சு தரேன் தின்னுக்க. இனிமேல் இந்த சாப்பாடு விஷயத்தில் ராஜ்யம் பண்ணுற வேலை இங்கே வேண்டாம். என்னால் என்ன முடியுதோ அதை தான் சமைப்பேன். ஒரு பொம்பளை எவ்வளோங்க வீட்டு வேலை வாப்பா? காலைல ஏழரை மணிக்கு நான் எந்திரிச்சேன். எந்திரிச்சிருந்து வீடியோ போட்டு வீட்டு வேலை பூரா வந்து இந்த பாருங்க பூரா கூட்டி கீட்டி வெளியே வாச வராண்டாலாம் கழுவி குப்பையை கொண்டே கொட்டி போட்டு திருப்பி ஒரு மிஷினில் இந்த ஓடுது. இந்த மாங்காய் வச்சு போய் இந்த எங்கள் வீடை பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பூரா க்ளீன் பண்ணியிருக்கேன். சொற்று குளிருதுன்னு சொல்லி போட்டுட்டு திருப்பி நான் எடுத்து போட்டிருக்கேன். அப்போ ஒரு பொம்பளை எவ்வளோ வேலை பாப்பா நான் கேட்குறேன். ரெண்டாவது இந்த எச்சக்கலை நாய் கேட்குது, ஏண்டி எச்சக்கலை நீலாம் நல்லா அப்பா ஆத்தாளுக்கு தான் நீ பிறந்தே உன்னை நான் கேட்குறேன். இவன் ஏற்கனவே ஆத்தா மேலே சத்தியம் பண்ணு நான் வர்றேன், குடும்பத்தோட போய் நான் வர்றேன். இவன் முட்டி கழுவுறதுக்கே ஆயிரம் பேர் வேணும். இவனுக்கு சோத்துல தட்டை தூக்கி வச்சா அந்த எச்சியை கழட்டி போடுறதுக்கே வேணாம், கொண்டு போய் வச்சுக்கங்கிற. இந்த பாரு நீ பாண்டிச்சேரி போனது நல்லதுக்கு போனியோ கெட்டதுக்கு போனியோ எனக்கு தெரியாது. இப்போ நீ வா, நீ இப்போ வா வான்னு கூப்பிடுற. நீ கூப்பிடணும், நீ வச்சுக்கணும். வச்சு பார்க்கும்போது தான் அவள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா, இவனுக்கு மும்புட்டு பொட்டு வேலை நம்மளால பார்க்க முடியாதுன்னு நீயே அடிச்சு பத்தணும். இவன் என்ன பண்ணணும் தெரியுமா? ஐயோ அடிச்சாலும் புதிச்சாலும் மிதிச்சாலும் நமக்கு ஒரு வேளை கஞ்சினாலும் வாய்க்கு உனக்கே ஆனாலும் ஆக்கி போட்டாளே, ஒரு துணியை கழட்டி போட்டால் கூட எடுத்து போடுவாளே, ஒரு மருந்து மாத்திரை எடுத்து கொடுப்பாளே, ஒரு மருந்து மாத்திரையை தேய்ச்சி விடுவாளே, ஏதோ ஒரு ரெண்டு மணி நேரம்னாலும் நிம்மதியாக நம்ம தூங்கலாமே, அதுவும் கெட்டு போச்சேன்னு சொல்லி இவன் மயிரை பிடிச்சிக்கிட்டு இங்கேயும் நீ மயிரை பிடிச்சி அடிச்சு தொடறது. ஏன்னா நீ பண்ணுற காலைல காதல் இவனை வச்சுக்கிட்டு பண்ண முடியாதுல்ல. நான் இந்த பொம்பளை பிள்ளைகிட்ட பேசும்போது அப்புறம் வீடியோ போடு என்ன உட்காந்து மணிக்கணக்கு அளந்துக்கிட்டு இருக்கேன்னு கேட்குறேன். நீ கள்ள காதல் பண்ண முடியாதுல்ல. அதனால என்ன சொன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கணும், ஒரே வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். இதை மக்கள் எல்லாருமே பார்க்கணும். ஒரு வாரம் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் வண்டவாளம் தண்டவாளம், நீ என்னென்ன வந்து தேனா வேலை பார்க்குறேன், உனக்கு தேனா வேலை மாமா வேலை, இவன் என்னென்ன பார்த்தேன், நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி குடும்பம் ஓட்டுறீங்க அப்படிங்கிறத எல்லாருமே பார்க்கணும். ஏன்னா இந்த ஆள் எப்படி தெரியுமா, வாயில உண்மை தங்காது. ஏன்னா கண்டென்ட்டுக்கு அடுத்து பேச முடியாது. நான் வாட்டுக்கு வேற மாதிரி வீடியோ போட்டு நான் போயிடுவேன். எண்டு கார்டு நான் போடுறேன்னு நேற்று வச்சேன், அதே எண்டு கார்டு தான் சொல்கிறேன். ஆத்தா மேலே சத்தியம் பண்ணிட்டு தானே பாத்தியாவில் ஒரு தட்டை ஒரு சட்டி பிரியாணி தின்னா நீ தானே எடுத்து வீடியோ போட்ட. இப்போ என் பெத்த செத்து போன மயன் மேலே எங்கள் அம்மா மேலே சத்தியமாக அவளுக்கு நான் டைவர்ஸ் கொடுப்பேன்னு சொல்லி சொன்னேன். உன் அந்த செத்து போன பையன் மேலேயும் உங்க அவங்க அம்மா மேலே சத்தியம் பண்ணி உனக்கு டைவர்ஸ் கொடுத்தானா? அதுக்கப்புறம் எங்கள் அம்மா மேலே சத்தியம் எத்தனை சத்தியம் பண்ணியிருக்கியான்? சத்தியம் பண்ணிட்டு சத்தியம் பண்ணி சத்தியம் பண்ணி அவன் சத்தியத்தை அன்னையோட நான் விட்டுட்டேன். சரியா? எடுத்தா சத்தியமா எங்கள் ஊர் பிடாரி மேலே பண்ணு, இல்லைனா முருகன் மண் காலையில் கூட உருட்டினான். முருகன் போட்டா கொண்டு வந்து வச்சு துண்ணூறா பூசனோடே வாய் உளறானா தெரியுதா? அப்படியே இவன் சத்தியம் பண்ணினவன அப்படியே அவன் வந்து ஒழுக்கமாக எனக்கு வாழ்ந்துட போறேன். நீ அப்படியே வந்தவன அப்படியே நீ ஒருத்தனுக்கே முந்தான வருஷம் ஒருத்தனுக்கே வாழ போற. நீ என் தே தேனா வேலை தான் பார்க்க போற, அவன் புரோக்கர் வேலை தான் பார்க்க போறேன். இதுதான் நடக்க போகுது. என்னமோ என்னை ஆளை விட்டிங்கன்னா சரி, நான் வாட்டுக்கு இந்த இருக்கிற வீடு நிம்மதியாக கொண்டு வந்து பயலுகளை வச்சுக்கிட்டு அழகாக பள்ளியோட அனுப்ப வைக்க. ஏங்க நான் என்ன சொல்கிறேன்னா, கத்திரிக்காய் முத்துனா கடத்தருவுக்கு வந்து தான் ஆகணும். இவங்க ரெண்டு பேரும் போடுற நாடகம் கம்யூனிட்டி போஸ்ட்டில் சத்தியம் பொண்ணு நான் வர்றேன். நான் கேட்குறேன், வீட்டை விட்டு போனில்ல, ஊர் மேலே போய் ஊர் பயில்கிட்ட மேய போயிட்டில்ல, ரெண்டு நாள் ஆச்சுல்ல. நான் காரில் கூட கேட்டேன், நான் கும்பிட்ற முருகன் மேலே சத்தியமா, டே என்னடா போறியா, அங்கே போய் அந்த பயல்களுக்கு எதுவும் செஞ்சு செஞ்சு கொடுத்துட்டு சாயங்காலம் வர்றியானப்ப நான் போய் என்ன பண்ணேன், நான் அங்கே போய் என்ன இது பண்ண முடியும், எனக்கே கால் முடியலை, கால் வலிக்குது, மயக்கமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவன்லாம் எப்படி தெரியுமா கேரக்டரு, நல்லா சோறாக்கி நல்லா தட்டில் போட்டு கொண்டு வந்து வச்சோம்னா சாப்பிடுவேன். நல்லா ரத்த பொரியல் செஞ்சு கிண்ணி நிறையா போட்டு கொண்டு வந்து இந்தா சாப்பிடுப்பா அப்படின்னா வந்து போட்டு கூட சாப்பிட மாட்டாங்க. கிண்ணியில் போட்டு கொடுக்கணும், தட்டு நிறையா சோறு போட்டு வைக்கணும், அப்படியே மாத்திரை மருந்து எல்லாம் அப்படியே தண்ணியும் மாத்திரை எடுத்து அப்படியே கையில் கொடுக்கணும். இந்த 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 பொண்டு வேலையெல்லாம் நீ பார்ப்பியா? உனக்கு காதல் பண்ணி கலட்டி காமிக்கிறதுக்கே நேரம் பத்தாது. இவன் இருக்கும்போது கலட்டி காமிக்கிறோம்ல, அப்போ தானே அவன் நல்லா வேடிக்கை தெரியும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தான்னு வச்சுக்கவே, நல்லா விளக்கமாத்தாலே செருப்பாலையுமே வச்சு மொத்து மொத்து மொத்துன்னு மொத்திடுவேன். அவனுக்கு தெரிஞ்சதுனால தான் அவன் போகலை. ஏன் தெரியுமா? இந்த ஆள் எப்படி தெரியுமா கேரக்டரு, ஆஹா நம்ம இங்கே இருக்கும்போது கூட ஒரு அடி ரெண்டு அடியோட மிஞ்சு போயிடுது, ஒரு அளவு மிஞ்சு போகுது. நம்ம அங்கே போய் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அங்கே இருந்து அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம இங்கே வந்தோம்னா இவ கொடுக்குற மரியாதையும் கொடுக்க மாட்டா, ஆக்கி போடுற சோறும் போட மாட்டா. ஏன்னா நேற்று பனிஷ்மெண்ட்டை பார்த்தீங்களா, ஆக்க முடியாதுன்னா முடியாது, வாங்கிட்டு வா கிளம்பு அப்படின்னு சொல்லி சோறை வாங்கிட்டு வர சொல்லி தான் தின்னேன். அது விளங்கலை. இப்போ எங்கள் வீட்டில் சமைக்கவும் அவ்வளோ தூரம் சாப்பிட்டு நல்லா வாய்க்கு ருசியாக நல்லா சாப்பிட்டாச்சு. நல்லா மைனர் நாலு தட்டு கருவாடு கருவாடு எல்லாம் போட்டு அரைச்சி கட்டி ஒரு கட்டு போய் படுத்தாச்சு. அப்படிங்கும்போது தட்டில் சோறு ஆக்கி வச்சு சூர்யா மாதிரி அம்புடு புண்டு வேலையை நான் பார்க்கலாம் ஒரு நல்லா முடியாது. புரியுதா? ஏன்னா நீங்கள் ரெண்டாவது நான் என்ன சொல்கிறேன்னா, மக்களுக்கு உங்கள் ரெண்டு பேரும் முள்ள மாதிரி முடிச்சு வைக்கத்தானோ தெரியணும்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கணும். ஏன்னா இந்தால போகாத அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னதெல்லாம் நான் தான். ஏன்னா ஏன்னா ஒரு விதமான பாசம், ஒரு ம விதமான பிரிவை தாங்க முடியலன்னு சொல்லி வாழ்ந்தது நான் தான். இப்போ முருகன் மேலே சத்தியமாக நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும் தான் எனக்கு தோணுது. நானே சொல்கிறேன், கிளம்புங்க, போய் இருந்துக்கங்க. ஏன்னா நீ உங்களோட இது என்னங்கிறத எல்லாரும் பார்க்கணும். அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாதான் அது நடக்கும். நல்லபடியாக போ, இந்த சொந்த வீடு தானே, போய் இருந்துக்க. வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் வா, எனக்கு வண்டி வந்துருச்சு, இந்த வண்டி இன்னொரு வாட்டி வேலைக்கு விட்டுருக்கு, எடுத்துக்க, வண்டி இருக்குல்ல கையில், எனக்கு என்ன தேவையோ நான் போய் வாங்கிக்குவேன். சமைக்க சாப்பிட என் தங்கச்சிகளுக்கு வீடியோ போட லைவ் போட அப்படியே வெளியே போக விளாக் எடுத்து போட சூப்பராக கொண்டு போயிடுவேன் என் வாழ்க்கையை. யாருமே கவலைப்படாதீங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், நான் திருச்செந்தூர் போயிட்டு வந்ததுக்கு பின்னாடி கண்டிப்பாக கடவுள் வந்து நான் என்ன வேண்டி வர்றேனோ எனக்கு என்ன தேவையோ அவர் எனக்கு காட்டுவார். காட்டவும் ஆரம்பிச்சிட்டார்.
புரியுதா? முருகன் வந்து அவ்வளோ சாதாரணமானவர் கிடையாது. அவங்களோட பக்தரை என்னையவே எவ்வளோ எளிமையாக வர வச்சுட்டாருன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்படிங்கும்போது நான் என்ன இது பண்ணேன், ஏது எவ்வளோ எல்லாமே எங்கள் அப்பே முருகனுக்கு மட்டும்தான் தெரியும், மற்ற யாருக்குமே தெரியாது. நான் போய் எனக்கு காசு பணம் கொடு, அதை கொடு, இதை கொடு, இப்படி கொடு, இல்லை இவங்க ரெண்டு நேரம் பிரிஞ்சு நாசமாக போனோம், எதுவுமே வேண்டலை. நான் என்ன வேண்டுனங்கிறத அவருக்கும் எனக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும். அதனால் வெயிட் பண்ணி பாருங்கள் என்னென்ன நடக்குதுன்னு. நான் இனிமேல் ஒரே ஒரு வார்த்தை தான், இந்த ஃபேஸ்புக்கில் போய் பார்த்துக்கோங்க. நல்லா சாப்பிடுவேன், நல்லா தூங்குவேன், ஜாலியாக ரீல்ஸ். என் மூஞ்சில் ஏதாவது தெரியுதா? நல்லா ரீல்ஸ் போடுவேன், நல்லா ஜாலியாக. ஓகேவா? அதனால் என் லைஃப் இனிமேல் வேறு ரூட், என் ரூட்டு இனிமேல் தனி ரூட்டு. ஓகேவா? பாய். நைட்டு ஒம்பது மணியில் சந்திக்கலாம்.